வணக்கம் நண்பர்களே. ரெண்டு மாநிலத்தை கம்பேர் பண்ணி பேசலான்னு ஒரு ஐடியா கிடைச்சிது. அது வந்து எதனால் அப்படின்னாக்கா, ஒரு மாநிலத்தோடைய முதலமைச்சர் வந்து என்ன செய்கிறாருனாக்கா, பொது மேடையில் நாட்டின் பிரதம மந்திரி இருக்காங்க, கவர்னர் இருக்கார், எல்லாம் உட்காந்துருக்காங்க. அந்த முதல்வர் வந்து அந்த எப்படி சொல்கிறாருன்னா, பிரதம மந்திரி, நாட்டினோட பிரதம மந்திரி வந்து என்னை மாதிரி மாநில முதல்வர்களுக்கு மூத்த சகோதரர் அப்படிங்கிறார். அந்த மாதிரி ஒவ்வொரு மாநில முதல்வருக்குமே பிரதம மந்திரி வந்து மூத்த சகோதரராக தான் நான் பார்க்குறேன், எனக்கு அவர் மூத்த சகோதரர் அப்படிங்கிறார். இந்த மூத்த சகோதரர் என்ன செய்யணும் அப்படின்னாக்க, மாநிலங்களுடைய வளர்ச்சிக்கு நிறைய உதவிகள் செய்யணும் அப்படின்னு வேண்டுதல் வைக்கிறார். அதுக்கப்புறம் வரிசையாக சொல்கிறார், ஒவ்வொரு பாயிண்டாக நான் சொல்லிக்கிட்டே வரேன் பாருங்கள். என்ன ஒரு அற்புதமான அவருடைய பேச்சு. ஹிந்தியில் தான் பேசியிருக்காரு, தென்னக முதல்வர் தான், தென்னக மாநில முதல்வர் தான், ஹிந்தியில் தான் பேசியிருக்காரு. அவர் என்னென்னலாம் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மாதிரி ஆச்சரியமாக இருந்தது எனக்கு. எப்படின்னாக்க, முதல்ல வந்து சொல்கிறாரு, குஜராத் மாதிரி என்னோட மாநிலத்தை முன்னேற்றி காமிக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது, அதுக்கு என்னுடைய மூத்த அண்ணன் வந்து சகோதரர் வந்து எனக்கு உதவி செய்யணும் எங்கள் மாநிலத்துக்கு மத்திய அரசுல இருந்து அப்படின்னு ஒரு பாயிண்ட் வைக்கிறார். அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னாக்க, மத்திய அரசு வந்து இந்த செமிகண்டக்டர் ப்ரொடக்ஷனை பற்றி வந்திருக்கு, அதில் வந்து PLI scheme கொடுத்துருக்காங்க, நிறைய இன்சென்டிவ்ஸ் கொடுக்குறாங்க இல்லை, அந்த மாதிரி எங்களுக்கும் வந்து எங்கள் மாநிலத்திலையும் அதை கொண்டு வரணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், எங்களுக்கும் அதுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, நாங்கள் வந்து அதை நல்லா செஞ்சு காமிப்போம் உங்களுக்கு அப்படின்னு என்னுடைய மூத்த சகோதரர்கிட்ட நான் விண்ணப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அன்பு வேண்டுகோள் வைக்கிறேன் அப்படின்னு தான் சொல்கிறாரு. இன்னொரு பாயிண்ட் என்னென்னா, உங்களுடைய கனவு திட்டமான $5 ட்ரில்லியன் இந்திய பொருளாதாரத்தில் நாங்களும் பங்கெடுத்துக்கிறோம், எங்களுக்கு ஒரு சான்ஸ் கொடுங்க, எங்களால் பங்களிக்க முடியும் கண்டிப்பாக அப்படிங்கிறாரு. ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னோட மாநில தலைநகரம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, கம்ப்யூட்டர் டெக்னாலஜி இதெல்லாம் சிறந்து விளங்கக்கூடிய மாநிலமாக தலைநகரமாக இருக்குது. நாட்டில் வந்து 5 முக்கியமான நகரங்கள் இருக்குது. அதில் வந்து ஐடி செக்டரில் அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மும்பை இருக்குது, பெங்களூர் இருக்குது, சென்னை இருக்குது, அதுக்கப்புறம் என்னுடைய மாநிலத்தினுடைய தலைநகரமும் இருக்குது அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்குறாரு. இது அடுத்தது இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப டச்சிங்காக இருந்ததுன்னா, உங்கள் குஜராத்தில் இருக்கிற சபர்மதி ரிவர் மாதிரி என்னுடைய மூசி ரிவர் நாங்கள் அந்த மாதிரி நல்லா மேம்படுத்தி கொண்டு வரணும், அதுக்கு எங்களுக்கு நிதி உதவி பண்ணுங்க அப்படிங்கிறாரு. நாங்கள் என்னுடைய மாநில தலைநகரத்தில் வந்து மெட்ரோ ரயிலை கொண்டு வரணும், அதுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கன்னாரு. எல்லாமே வளர்ச்சி திட்டங்கள், வளர்ச்சி திட்டங்கள், மாநிலம் சார்ந்தது, மாநில மக்களுடைய நலன் சார்ந்ததுங்கிறத வந்து அவ்வளவு பொலைட்டாக, ஒரு அஃபெக்ஷனேட்டாக, நிஜமாவே ஒரு மூத்த பிரதர் கிட்ட, எல்டர் பிரதர் கிட்ட ஒரு யங்கர் பிரதர் வந்து அண்ணா இதை செஞ்சு கொடுங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த மாதிரி இருந்தது, அந்த டச்சிங்காக இருந்தது. அது அப்படியே மோடி வந்து ஸ்டேஜில் பயங்கர கூட்டம். நான் மோடிஜி அப்படியே உட்காந்து சாஃப்டாக அப்படியே பொறுமையாக எல்லாம் கவனமாக கேட்டுட்டு இருக்காரு. கண்டிப்பாக உதவி செய்வார். இதில் என்ன முக்கியமாக நான் சொல்ல வர்றது அப்படின்னாக்க, அந்த மாநிலம் வந்து தெலுங்கானா காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கிற மாநிலங்க. அதில் வந்து முதலமைச்சராக இருக்கிற ஒரு காங்கிரஸ் முதலமைச்சர் திரு revanth reddy அவர்கள். நீங்கள் முடிஞ்சால் அந்த வீடியோவை பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக, எவ்வளோ பொறுமையாக, எவ்வளோ அழகாக முதலமைச்சருக்கு வந்து ஒரு இலக்கணம் மாதிரி இருக்காருங்க அவர். அந்த மாதிரி அவர் வந்து இது நான் சொல்கிறேன், இதே வந்து நான் இப்போ இங்கே கொண்டு வரேன். நான் இவ்வளோ முதல்ல ஆரம்பத்தில் ஏன் சொல்கிறேன்னாக்கா உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கும். தெலுங்கானா முதல்வர் திரு revanth reddy இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை, ஒரு விண்ணப்பத்தை, ஒரு அன்புடன் வச்சிருக்காரு, கோரிக்கையை வச்சிருக்காரு முதல்வர்கிட்ட. அவர் எவ்வளோ தூரம் செய்ய போகிறாருன்னு நிச்சயமாக அஷூரன்ஸ் கொடுத்துருப்பாரு, கண்ட எல்லா விதத்திலையும் செய்கிறாங்க. அதுவும் நம்ம கவனிக்க வேண்டியது, அது காங்கிரஸ் ஆட்சி செய்கிற மாநிலம், காங்கிரஸ் முதல்வர் அவர், அந்த மாதிரி இருக்கு. அதே வந்து நம்ம கம்பேரிசனுக்கு வந்து கம்பேர் ஏன் பண்ணுறீங்க, நாங்கள் தான் வளர்ந்துட்டோம் அப்படின்னு நினைக்காதீங்க. இப்போ வந்து the rate of growth வந்து வேற மாதிரி போயிட்டு இருக்கு. அதுக்கு அண்ணாமலை சாரோட வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஐஐடியில் சொல்லியிருக்காரு 13.5% வளர்ச்சி நமக்கு தேவை அப்படிங்கிறத பற்றி ஒரு வீடியோவில் ரொம்ப அருமையாக சொல்லியிருக்காரு. இன்னைக்கு வந்து 8.6% போன குவார்டரில், டிசம்பர் குவார்டரில் வந்திருக்கு ஜிடிபி growth. ஆனால் அது போராது, 13.5% இருந்தால்தான் நம்ம 2047 வந்து விகசித் பாரத்தா மாற முடியும், வளர்ச்சி அடைந்த நாடாக நம்மளால் அடைய முடியும். அது எவ்வளவு கஷ்டங்கிறதெல்லாம் அவர் ரொம்ப அருமையாக எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லியிருக்காரு. நீங்கள் அதனால் அதை விட்டுட்டு இந்த கம்பேரிசன் நம்ம எடுத்து பார்ப்போம் எப்படிங்கிறத. இங்கே வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இங்கே வந்து முதல்ல எடுத்த உடனே சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாமே மோதல் போக்கு, ஒரு மாதிரி அருவருப்பாக பேசுறது, ஒரு மாதிரி அசிங்கமாக பேசுறது, ஒரு மாதிரி தாக்குதலாக பேசுறது, இந்த மாதிரி தான் ஓடிக்கிட்டு இருக்கு. இங்கே ஒரு நான் சில வீடியோவில் சொன்ன மாதிரி ஒன்றும் இல்லாத சின்ன விஷயம், ஒரு கல்வி ஸ்கூல், அதுவும் கிராமத்தில் வரக்கூடிய கல்வி திட்டங்கள், நவோதயா பள்ளி கேட்டால் அது எங்களுக்கு இருமொழி கொள்கை, அது வரவிடாமல் செய்கிறது. தொழிலதிபர்கள்லாம் வந்து ஒரே லஞ்சம், இது போல கட்டிங் கேட்குறாங்க, அது பண்ணுறாங்க, சரியான சாலை வசதிகள் இல்லை அப்படின்னு அடிக்கடி பாச்சு சம்மர் வந்துச்சுன்னா நீங்களாமே அனுபவிப்பீங்க, கண்டிப்பாக தெரியும் எல்லாருக்கும். மின்சார தடங்கள் வருது. நானுமே இங்கே 2-3 இடத்துல பார்த்தேன், ஒரே வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன். என் வீட்டில் கூட ஏசி எல்லாமே ரிப்பேர் ஆகி இதுவாச்சு. அந்த மாதிரி சில வளர்ச்சி திட்டங்களே எடுக்கவே இல்லை ஒன்றுமே. மோடிஜி வந்து இந்த நேற்று ஒரு இந்த சென்னை மீட்டிங்கில் சொன்ன மாதிரி வந்து வெள்ளம் வருது, புயல் வருது, எதை பற்றியும் கண்டுக்கிறது கிடையாது, எல்லாரையும் கையில் போட்டுக்கிட்டு, நான் குறிப்பாக சொல்கிறது மீடியாவை கையில் போட்டுக்கிட்டு, இந்த அமீர் கான் வந்து 3 Idiots படத்தில் சொல்லுவார், ஆல் is well all is வெல்னு சொல்லிடுங்க அப்படின்னு, அந்த மாதிரி ப்ராபகேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எப்படி வந்து ஏதாவது கேட்டாங்க சரி ஓகே, ஒரு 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 இடத்துல ராக்கெட் ஏவுதளம் அமைக்கிறாங்கன்னா அங்கே வேணுன்ட்டே ஒரு வேற மாதிரியான ஃபோட்டோவை போடுறது, இஸ்ரோன்ற நம்ம இப்போ உலகமே போட்டுருது. நிலவில் வந்து தெற்கு பகுதியில் போய் இறங்கினது வந்து இது வரைக்கும் யாருமே செஞ்சதில்லை. அந்த இஸ்ரோவை பாராட்டுறது கூடவா மனசு வராது உங்களுக்கு? அப்படி என்ன உங்களுக்கு வெறுப்பும் அசிகையும் வரும்னு எனக்கு புரிய மாட்டேங்குது. அந்த மாதிரி எல்லாம் இது எடுத்து செய்யறது. உடனே வந்து ஒரு எம்பி சொல்றாரு வந்து மத்திய அரசின் சட்டங்களை வந்து முதலமைச்சர் எதிர்த்திருக்கிறாரு, அதனால தான் நிதி உதவியை செய்ய மாட்டேங்கிறாங்கன்னு. அதனால நிதி அமைச்சர் என்னன்னா புட்டு புட்டு வைக்கிறாங்க, ஒயிட் பேப்பர் ப்ரெசென்ட் பண்ணுறாங்க பார்லிமெண்ட்லேயே, அதுக்கு பதில் சொல்கிறதுக்கு ஆள் இல்லைங்க. நான் இவ்வளோ கொடுத்துருக்கேன், இவ்வளோ செஞ்சுருக்கேன்னு அவங்க நிதி அமைச்சர் ஒரு பக்கம் சொல்கிறாங்க, அண்ணாமலை சார் வேற சொல்கிறாரு, கிளியராக ஸ்டாட்டிஸ்டிக்ஸோடு சொல்கிறாங்க. அவங்க சொல்கிற மாதிரி இவங்க நான் தடுக்கல போனேன் நீங்கள் பாயில பாய்வாங்கன்ற மாதிரி இங்கே நடந்துகிட்டு இருக்காங்க. அது ஒரு விஷயம் ஓடிக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இன்னொரு எம்பி வந்து சொல்கிறாரு, இந்தியா ஒரு நாடே கிடையாது, நாங்கள் இந்தியான்ற நாடே ஏற்றுக்கல அப்படிங்கிறாரு. எங்கே போயிட்டு இருக்காங்க? ஏன்னா ஒற்றுமையாக இருக்கிறது பிடிக்கல, பிரிவினைவாதம் பேசிக்கிட்டு இருக்காங்க, மொழி பிரச்சனை பண்ணுறாங்க. அப்புறம் கேட்டால் இவங்களே சொல்கிறாங்க வந்து மதவாத கட்சி, இதை இந்த பாஜக மதவாதத்தை பற்றி ரொம்ப இது தீவிரமாக இது பண்ணுறாங்க, இது மதவாத கட்சிங்கிறாங்க. உங்களுக்கே தெரியும், நான் ஒரு கிறிஸ்துவ பாதிரியாரோட இன்டர்வியூ இருந்தேன். அவர் வந்து ஓப்பனாக சொல்றாரு, இவங்க தான் எங்களை ஏமாத்திட்டாங்கிறாரு. யார் மதவாத கட்சி, என்ன, எதுக்காக சும்மா வந்து இப்படி ஒரு உருட்டலை உருட்டிக்கிட்டு பரப்பிக்கிட்டு இருக்காங்க என்னன்னு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி எந்த விதத்திலையுமே மத்திய அரசோட அணுகுமுறை கிடையாது, எந்த விதத்திலையுமே பெரும்பான்மை மக்களோட ஒரு அனுசரணையாக நடந்துக்கிறது கிடையாது. எல்லா இடத்துலையும் மோதல் போக்கு, கோ பேக் மோடிங்கிறது, மோடியை வந்து நாங்கள் மதிக்க மாட்டாங்கிறது, ஏதாவது ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கிறது. கவர்னர் அவமதிச்சிருக்காங்க. கேட்டாங்க வந்து அவர் வந்து தேசிய கீதம் பாடலன்னாக்கா உடனே அவரை கண்டபடி பேசுறாங்க, போயா வெளியில அப்படின்லாம் பேசுறாங்க. இதெல்லாம் என்ன? இது எல்லாத்தையும் விடங்க எனக்கு வந்து அவங்க வந்து அடிக்கடி அவங்க நான் வந்து 2-3 இதில் பார்த்தேன், நாங்கள் தமிழக அரசு வந்து ஒரு ரெட்டைக்குழல் துப்பாக்கியாக நாங்கள் செயல்படுவோம் எல்லாத்துலேயுமே அப்படிங்கிறாங்க. எனக்கு என்ன சந்தேகம் வருதுன்னா, அந்த ரெட்டைக்குழல் துப்பாக்கி ஒன்று வந்து டாஸ்மாக் இதனால் வரைக்கும் இருந்தது, இன்னொன்று வந்து இது நாள் வரைக்கும் தெரியாமல் இருந்தது, இப்போ போதைப் பொருள் வந்தாச்சு எல்லாருக்கும். இதுதான் ரெட்டைக்குழல் துப்பாக்கியாக இங்கே இருக்கிறதுங்கிறது ரொம்ப மீன் வருத்தத்தோடு இருக்குது. அதனால தான் மோடிஜி வந்து நேற்றுக்கு சென்னை மீட்டிங்கில் வந்து அவர் சொல்லியிருக்காரு, கண்டிப்பாக என்னுடைய மோடி பரிவார், என்னுடைய குடும்பம், அதில் இருக்கிற இளைஞர்கள்னு யாரையும் இந்த மாதிரி கெட்டு போகிறதுக்கு நான் அலோவ் பண்ண மாட்டேன், அழிச்சிடுவேன் எல்லாத்தையும் அப்படிங்கிற திருப்பியும் சொல்லியிருக்காரு. இது மாதிரி ஒரு முதல்வர் நீங்கள் பாருங்க என்ன மாதிரி இப்போ வந்து இந்த ரேவந்த் ரெட்டியை பற்றி பேசணும்னா உடனே என்ன தெரியுமா சொல்லுவாங்க, அவர் வந்து RSS காரர், நாங்கள் தான் காங்கிரஸில் தான் அவருக்கு முதலமைச்சர் கொடுத்தோம் அப்படின்னாங்க. RSS காரராக இருந்துட்டு போட்டோமே. RSS காரர் பாருங்க எவ்வளவு தெளிவாக, எவ்வளவு நிதானமாக, பொறுமையாக, ஒரு அனுசரணையாக, ஒத்துழைப்போட தன்னுடைய மாநிலம், தன்னுடைய மக்கள், அவங்க நலம் சார்ந்து மத்திய அரசோட ஒத்து போய் எனக்கு எல்லா நலத்திட்டங்களும் நடந்தால் போதும், என் மாநிலமும் என் மக்களும் நல்லா இருக்கணும், அதுதான் முக்கியம்னு ஒத்துழைச்சு போரா செய்து மோதல் போக்கு கையில் எடுத்திருந்தாக்கா என்னத்தான் ஆக போகுது அவருக்கு? இங்கே அவர் உடனே RSS வாங்க, நல்ல குணம் தானே, மக்களுக்காக தானே பாடுபடுறாங்க, மாநிலத்தின் நலனுக்காக தானே அவர் சொல்றாரு. அப்போ RSSல இருக்கிறவங்க வந்து நல்ல குணத்தோட தான் வராங்கன்றது தானே அதுலேருந்து தெரிய வருது நமக்கு. இங்கே பாருங்க, ஒன்று ரெண்டு பேரும் ஒரே மாநிலம் தான், ஆனால் அந்த மாநில முதல்வர் எப்படி இருக்காரு, அந்த மாநில முதல்வர் எப்படி இருக்காரு, இந்த மாநில முதல்வர் எப்படி இருக்காருன்னு நமக்கு நல்லாவே தெரியுது. இது ஜஸ்ட் ஒரு கம்பேரிசன் தான். நான் வந்து யாரையும் சீரியஸாக அக்விசிஷன் மாதிரி சொல்லலை. இதை நம்ம வந்து முன்னெடுக்கணும்னு கொஞ்சம் வந்து நம்ம வந்து இது அரசை வந்து செயல்படுத்த வேண்டியது வந்து மக்கள் கையில் தான் இருக்குது, அந்த ஒரு விரலில் தான் இருக்குது. பார்த்துக்கோங்க. Thank you, நன்றி, வணக்கம்.